ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தேஜி. Welcome to SAMCO entertainment. நாம் என்ன நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம பெரும்பாலும் வீடுகளில் வீட்டில் சமைக்கிறாங்களோ இல்லையோ மேக்ஸிமம் ஹோட்டலில் போய் தான் சாப்பிட்றாங்க. அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றதால அவங்க மட்டும் சாப்பிட்றதால குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஹோட்டலே வாங்கி கொடுக்குறாங்க. அதனால் பல விதமான உடல் உபாதைகள் ஏற்படுது. அப்படி ஒருத்தர் ஹோட்டலில் போய் ஒரு டிஷ்ஷை சாப்பிட்றாரு. அந்த டிஷ்ஷை சாப்பிட்ட ஒரு ரெண்டு நாளில் உயிரிழந்துறார். என்ன ஐட்டத்தை அவர் ஹோட்டலில் போய் சாப்பிட்டார், எதனால் உயிரிழந்தார் என்பதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஆமாங்க, நம்ம ஹோட்டலில் பல விதமான ஐட்டம்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு ஐட்டம்ஸ் பரோட்டா. பரோட்டாவில் பன் பரோட்டா, மதுரை பன் பரோட்டா, வீச்சு பரோட்டா, கொத்து பரோட்டா, அந்த பரோட்டா, இந்த பரோட்டான்னு பல வித பரோட்டா வச்சுருக்காங்க. பொரிச்ச பரோட்டா, பொரிச்ச பரோட்டா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிக்கிறாங்க. பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி பரோட்டா ஐட்டம்ஸை நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றீங்கன்னா, பரோட்டா லவர்ஸ்னால் உங்களுக்கு தான் இந்த அவேர்னஸ் வீடியோ. மறக்காமல் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஆமாம், இது ஒரு உண்மை சம்பவம். திருமுல்லை வாயில சேர்ந்த சுதர்சன் என்பவர் பதினோரு வயசு தான் அவருக்கு ஆகுது. அவர் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் பரோட்டா சாப்பிட்டுருக்காரு. பரோட்டா சாப்பிட்ட ரெண்டு நாள் அவருக்கு உடல் உபாதைகள், மெயினாக பார்த்தீங்கன்னா வயிறு வலி, வாந்தி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்பட்டிருக்கு. சரி, ரொம்ப வாந்தி வருது, வயிறு வலிக்குது இருந்த சுதர்சன் அவர்களை பக்கத்தில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே ஒரு உயிர் பரிதாபமாக பிரிந்து விட்டது. பாருங்க மக்களே, இது வந்து ஒரு உண்மை சம்பவம் நியூஸ். இப்போ நான் காலையில தான் இந்த நியூஸை பார்த்தேன். ஸோ இந்த நியூஸை பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஊரில் நிறைய பரோட்டா விரும்பிகள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். ஸோ மக்களே, உங்களுக்கு ஏதாச்சும் டிஷ் பிடிக்கும்னா வீட்டிலே செஞ்சு குடும்பத்தோடு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. தேவையில்லாத சுகாதாரமற்ற உணவகங்களில் போய் இந்த மாதிரி ஐட்டத்தை சாப்பிடாதீங்க. மெயினாக பரோட்டா சாப்பிடாதீங்கன்னு பல விதமான டாக்டர்ஸ், பல விதமான வீடியோஸ், நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே அறிவுரை கொடுக்குறாங்க. பட் நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. இன் இனிமேதாவது இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாத பரோட்டா, இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி ஐட்டத்தை ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடாதீங்க. வீட்டிலே ஹெல்த்தியாக சுகாதாரமான முறையில் செஞ்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். அடுத்த இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.